அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் மகரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் சமீப நாட்களாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது சொல்லப்பட்ட அவதூறு பற்றியான செய்தியை ஒவ்வொரு பாகமாக நாம் அறிந்து வந்து கொண்டு இருக்கிறோம். அதனுடைய தொடரில் இறுதியாக எதை பற்றி பார்க்கிறோம் என்றால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலும் உசாமா இப்னு ஸைத் அவர்களிடத்திலும் ஆலோசனை கேட்பார்கள். அந்த ஆலோசனை அடிப்படையில் அல் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களினுடைய பணிப்பெண்ணாக இருக்கக்கூடிய பரீரா அவர்களை கேட்டு அவர்களிடத்தில் ஆலோசனை கேட்பார்கள். எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு உண்மையிலேயே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தவறு செய்வதற்கு வாய்ப்பு இருந்திருக்காது என்பதை புரிந்தவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் அனைவரினுடைய முன்னிலையிலும் மிம்பரின் மீது ஏறி ஒட்டுமொத்த மக்களை பார்த்து கேட்பார்கள், அப்துல்லா பின் உபை பின் சலூலுக்கு எதிராக எனக்கு உதவி புரிபவர் யார் என்று எல்லா மக்களை பார்த்தும் கேட்பார்கள். அப்பொழுது மிகப்பெரிய ஒரு சலசலப்பு வந்து சஹாபாக்களுக்குள்ளேயே அடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும் என்பதை பற்றி சமீப நாட்களாக பார்த்து வந்திருந்தோம். இதற்கு அடுத்து என்ன நடைபெறும் என்றால், இந்த சம்பவத்தை குறிப்பிட்டு விட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்வார்கள், பள்ளிவாசலில் இது போன்ற சம்பவங்கள் நடந்து கொண்டிருந்தது, நான் என்னுடைய தாய் தந்தையர் வீட்டில் இருந்தேன், கிட்டத்தட்ட இரண்டு இரவுகள் ஒரு பகல் முழுக்க ஓயாமல் நான் அழுது கொண்டே இருந்தேன், கண்ணீர் என்னுடைய கண்களிலிருந்து வந்து கொண்டே இருந்தது, கொஞ்சம் சிறிது நேரம் கூட நான் உறங்கவே இல்லை, உறக்கம் எனக்கு என்னவென்றே தெரியாத அளவிற்கு என்னை அழுகை மிகைத்து போயிருந்தது, நான் அழுது கொண்டே இருந்தேன். அழுது கொண்டே இருக்கிறார்கள் தம்முடைய தாய் தந்தையர் வீட்டில். எந்த அளவிற்கு அதை சொல்கிறார்கள் என்றால், என்னுடைய தாய் தந்தையருக்கு ஒரு கட்டத்துல பயம் வந்துருச்சு. என்ன பயம் வந்துருச்சுன்னா, என்னுடைய ஈரல் பிளந்து விடுமோ என்கின்ற ஒரு அச்சம் என்னுடைய தாய் தந்தையருக்கு வந்து விட்டது. அந்த அளவிற்கு அழுகை, அழுது கொண்டே நிற்கிறார்கள், நிற்காமல் அழுகிறார்கள். கொஞ்சம் கூட எந்த விதமான ஒரு ஓய்வுக்கான நேரமும் கிடையாது, ஓய்வெடுக்கல, தூங்கல, ஓயாமல் இரவு பகலாக அழுது கொண்டே இருக்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அவர்களினுடைய மனைவிக்கும் பயம் வருகின்ற அளவிற்கு அன்னை ஆயிஷா அவர்களினுடைய அழுகை இருக்கிறது. இப்படி அழுதுகிட்டே இருக்கும் பொழுது ஒரு அன்சாரி பெண் ஒருவர் வருகிறார்கள். அவர்கள் வந்துவிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் அனுமதி கேட்கிறார்கள், உள்ளே வரலாமா என்று அனுமதி கேட்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அனுமதி கொடுக்கிறார்கள். அனுமதி கொடுத்தவுடன் அந்த பெண்மணி உள்ளே வருகிறார்கள். வந்துவிட்டு ஆயிஷா அவர்களை பார்த்தவுடன் அந்த பெண்ணும் சேர்ந்து அழுக ஆரம்பிக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து ஆயிஷா அவர்கள் இன்னும் அழுக ஆரம்பிக்கிறார்கள். பொதுவாக பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு குணம், ஒரு அழுகை என்று வந்து விட்டால், ஒரு துக்கம் என்று வந்து விட்டால் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து துக்கத்தை பகிர்ந்து கொள்வார்கள். பெருசா ஆண்கள் இடத்துல அதை பார்க்க முடியாது. ஒரு ஆண் அழுகிறதே பெருசா பார்க்க முடியாது. ஆணா இருந்தா அழுகக்கூடாது என்பதை போன்று சொல்லி நாம் அனைவரும் வளர்க்கப்பட்டு இருக்கிறோம். ஆனால் பொதுவாக பெண்களுக்கு ஒரு பெண் அழுதார்கள் என்றால் மற்ற பெண்கள் அனைவரும் சேர்ந்து ஆறுதல் சொல்வது இயல்பு. அவர்களும் அழுகை வந்து விடுவார்கள். அதை போன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுது கொண்டிருக்கும் பொழுது ஒரு அன்சாரி தோழி வந்து அவர்களும் சேர்ந்து அழ ஆரம்பிக்கிறார்கள். இரண்டு நபர்களும் அழுது கொண்டே இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே வருகிறார்கள்.
எப்பயுமே ரசூலுல்லாஹ் வந்தா இத்தனை நாட்களாக என்ன நடந்துச்சுன்னா, ரசூலுல்லாஹ் உள்ள வருவாங்க, சலாம் சொல்லுவாங்க, எப்படி இருக்கிறேன்னு கேட்பாங்க, திரும்ப ரசூலுல்லாஹ் போயிடுவாங்க. இத்தனை நாட்களாக கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கும் அதிகமாக இதே நிலைதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலை. வேற எதுவுமே பேசினதே கிடையாது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், இந்த முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள், சலாம் சொன்னார்கள். சலாம் சொன்ன மாத்திரத்தில் எனக்கு அருகில் வந்து அமர்ந்து கொண்டார்கள். மசூரா செஞ்சுட்டு ஆலோசனை செஞ்சுட்டு பணி பின்னடத்துல தான் கேட்டுட்டு வந்திருக்கிறாங்கல்ல, அதனுடைய ஒரு வெளிப்பாடாக இருக்கலாம். சலாம் சொல்லிவிட்டு என்னுடைய அருகில் வந்து அமர்ந்து கொண்டார்கள். ஒரு மாதம் ஆகிவிட்டது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு அருகில் வந்து அமர்ந்தது. கிட்டத்தட்ட இந்த அவதூறு பேச்சுக்கள் ஆரம்பமானதிலிருந்து இப்பொழுது வரைக்கும் ரசூலுல்லாஹ் என்ற வேற எதுவுமே பேசினதில்லை. இதுவரைக்கும் என்னுடைய அருகில் வந்தும் அமர்ந்தது கிடையாது. முதல் முறையாக சலாம் சொல்லிவிட்டு எனக்கு அருகில் வந்து அமர்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வந்து அமர்கிறார்கள். அமர்ந்து விட்டு இத்தனை நாட்களாக சலாத்தையும் எப்படி இருக்கிறாய் என்கின்ற நல்லம் விசாரிப்பதை தவிர வேற எதுவுமே கேட்கல. முதல் முறையாக கூடுதலாக பேச ஆரம்பிக்கிறார்கள். கூடுதலா பேசும்போது ஃபர்ஸ்ட் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஷஹாதத்தை சொல்கிறார்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். எப்பொழுதுமே உபதேசம் செய்தால் பயான் பண்றதுக்கு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஷஹாதத்தை சொல்லிவிட்டு இறைவனை போற்றி புகழ்ந்து விட்டு நேரடியாக சொல்லிவிடுகிறார்கள், ஆயிஷாவே, உன்னை பற்றி இன்னென்னவாறு எனக்கு செய்திகள் வந்திருக்கிறது, உன்னை பற்றி இந்த மாதிரி தவறான செய்திகள் எல்லாம் என்னிடத்தில் வந்திருக்கிறது சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், நீ குற்றமற்றவளாக இருந்தால் எதற்கும் பயப்பட வேண்டாம், அல்லாஹ் நிச்சயமாக வஹியின் மூலமாக நீ குற்றமற்றவள் என்பதை அறிவித்தே தீருவான். ஒரு மாத காலமாக வஹியே வரவில்லை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அடிக்கடி வந்து கொண்டிருந்த வஹி இந்த அவதூறு சம்பவம் ஆரம்பமானதிலிருந்து நின்று போய்விட்டது. ஒரு மாத காலம் வஹியே வரவில்லை. அதை வைத்து சொல்கிறார்கள், நீ குற்றமற்றவளாக இருந்தால் நிச்சயம் இறைவன் வஹியின் மூலமாக அதை தெளிவுபடுத்தி விடுவான். ஒருவேளை நீ ஒரு கால் ஏதேனும் தவறு எதுவும் செய்திருந்தால், குற்றம் ஏதேனும் புரிந்திருந்தால் அல்லாஹ்வின் பக்கம் பாவ மன்னிப்பு கேட்டு அவன் பக்கம் திரும்பி விடு. ஏனென்றால் எந்த ஒரு அடியான் பாவ மன்னிப்பு கேட்டு தன் பக்கம் திரும்புகிறானோ அவனை அல்லாஹ் மன்னிக்காமல் இருப்பதில்லை. நீ மன்னிப்பை தேடிக்கொள். ஒரு அல்லாஹ்வின் தூதராக ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களினுடைய கணவராக சொல்லக்கூடிய உபதேசத்தை பாருங்கள், ஆழமான ஒரு உபதேசம். இதை கேட்ட மாத்திரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தையை சொன்ன உடனே என்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் நின்று விட்டது. ஒரு சொட்டு கூட அதற்கு அதிகமாக கண்ணீரே வரவில்லை. அத்தனை நாட்களாக அழுது கொண்டிருந்தார்கள், ஓயாமல் அழுதார்கள். கண்ணீர் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்து கொண்டே இருந்தது, தொடர்ச்சியாக அழுது கொண்டே இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தையை மட்டும்தான் சொன்னார்கள், நீ பாவம் செய்யாமல் இருந்து அல்லாஹ் நிரூபிச்சிருவான். ஒருவேளை ஏதாவது தவறு செஞ்சிருந்தா அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ் மன்னித்திருவான்னு சொன்னாங்கல்ல, அந்த மாத்திரத்தில் என்னுடைய கண்களில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரவில்லை. அந்த மாத்திரத்துல நான் அழுகை நிறுத்திவிட்டேன், நான் அழவே கிடையாது. அழாமல் தம்முடைய தாய் தந்தையை பார்த்து சொல்கிறார்கள், என்னுடைய தந்தையே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கு பதில் சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார்கள். யோசிச்சு பாருங்க, நம்ம அபூபக்கர் அவர்களுடைய இடத்துல இருந்தோம்னா என்ன பதில் சொல்லியிருப்போம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மகளினுடைய கணவர் இந்த மாதிரி ஒரு உபதேசம் சொல்றாங்க, பாவம் செஞ்சிருந்தா மன்னிப்பு தேடிக்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல மகள் நம்மளை பார்த்து சொல்லுகிறார்கள், தந்தையை அல்லாஹ்வின் தூதருக்கு பதில் சொல்லுங்கள். நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? என்ன பதில் சொல்வது என்றே தெரியாது. அதைத்தான் அபூபக்கர் அவர்களும் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. திரும்ப நம்முடைய தாயாரை பார்த்து சொல்கிறார்கள், தாயே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கு அவர்களிடத்தில் பதில் சொல்லுங்கள். அவர்கள் என்னுடைய தாயாரும் சொல்லுகிறார்கள், எனக்கு என்ன பதில் சொல்வது என்றே தெரியவில்லை என்று சொல்லுகிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக அந்த பதிலை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே சொல்லுகிறார்கள். இந்த நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதிலாக என்ன சொன்னார்கள், அவர்களினுடைய மனநிலைமை எப்படி இருந்தது, அவர்கள் எவ்வாறு பொறுமையை கையாண்டார்கள் என்கின்ற சம்பவத்தை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தினங்களில் அறிந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.